வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். தந்திரா வழியில் தாம்பத்தியம் நூல்ல இருந்து முதல் அத்தியாயத்தோட மூணாவது பகுதி. இது வந்து இல்லற வாழ்க்கையில பெண்கள் சில சமயம் வெறும் போகப் பொருளா பார்க்கப்படுறதால வர்ற சிக்கல்களை பத்தி பேசுது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
இந்த புத்தக பகுதி சொல்ற கருத்துக்கள் என்ன, அதுல இருக்கிற முக்கியமான செய்திகள் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். இப்போ உறவுகள்ல பெண்களோட நிலை, அவங்க அனுபவங்கள் பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, அதாவது சமூகத்துல இருக்கிற ஒரு பொதுவான மனப்போக்கையும் அது தனிப்பட்ட உறவுகளை, குறிப்பா பெண்களை எப்படி பாதிக்குதுன்னு இது விவரிக்குது. இது கவனிக்க வேண்டிய ஒரு விவாதம் தான். ஆனா ஒண்ணு, நாம இந்த மூலத்துல உள்ளதை மட்டும்தான் இங்க அலசுறோம். இதுல எங்க சொந்த கருத்துக்கள் எதுவும் இல்ல. அதை நீங்க நினைவுல வச்சுக்கணும்.
போகப் பொருளா இல்லனா அந்த புத்தகத்துல சொல்ற மாதிரி சதை இனிமையை தரும் இன்ப பண்டமாக பாக்குறத பத்தி.
ஆமா, ரொம்ப அழுத்தமாவே சொல்லுது. இது வெறும் மன வருத்தங்கிறத தாண்டி இந்த பார்வை வந்து பெண்கள் கிட்ட இயல்பா இருக்கிறதா சொல்ற ஒருவித தெய்வீக சக்தியே சீர்குலைக்குதுன்னு கூட மூலம் சொல்லுது.
ஓ, தெய்வீக சக்தியா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம், இந்த புத்தகத்தோட பார்வையில அது ஒரு பெண்ணோட உள்ளார்ந்த படைப்பாற்றல், அவளோட வளர்ப்பு திறன், இல்லனா அவளோட ஒரு முழுமைன்னு வச்சுக்கலாம். அதை வெறும் உடலா மட்டும் பார்க்கும்போது இந்த அம்சம் அடிபட்டு போகுதுன்னு வாதிடுது.
புரியுது. இது உண்மையிலே ஒரு ஆழமான பார்வை. அப்புறம் இந்த பார்வை உறவோட ஆழத்தையே குறைச்சிடுதுன்னு சொல்லுது இல்லையா?
ஆமா. ஒரு பெண்ணை வெறும் உடலா பார்க்கும்போது அது ஒரு மேலோட்டமான தொடர்பு தான். உறவோட அடித்தளமே அங்க பலவீனமாயிடுதுன்னு சொல்லுது.
அப்போ அந்த ஆரம்பத்துல இருக்கிற ஈர்ப்பு மட்டும் பிரதானமா இருந்தா?
அதுதான் பிரச்சனை. அந்த மூலம் சொல்ற மாதிரி அந்த ஈர்ப்பு குறைஞ்சதும் இல்ல தேவை முடிஞ்சதும் உறவுல ஒரு பிடிப்போ தொடர்ச்சியும் இல்லாம போயிடும். ஏன்னா அதுக்கு ஆழமான உணர்வு பூர்வமான அஸ்திவாரம் போடப்படல. அந்த உறவு வெறும் உடல் தேவையை சார்ந்திருக்கு. தேவை முடிஞ்சதும் அங்க ஒரு வெற்றிடம் வருது.
அப்படி ஒரு சூழல்ல அந்த பெண்ணோட மனநிலை, அவளோட உணர்வுகள் அது எப்படி இருக்கும்னு இந்த மூலம் விவரிக்குது. இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
உண்மைதான். அது ரொம்ப விளக்கமா சொல்லுது அந்த பெண் தன்னை எப்படி உணரலான்னு. உதாரணத்துக்கு தன்னை ஒரு வாடகைக்கு எடுத்த பொருள் மாதிரி, இல்லனா சாறு பிழிஞ்சு எடுத்த சக்கையை தூக்கி எறிகிற மாதிரி அப்படி உணர்றதா மூலம் சொல்லுது.
ஐயோ!
இது வந்து அவள உணர்வு மட்டத்துல ரொம்ப அந்நியப்படுத்திடுதுன்னு சொல்லுது. அவளோட துணை கிட்ட இருந்து கூட.
இது அவளோட மன உலகத்தை எப்படி பாதிக்கும்? இந்த புறக்கணிப்பு, இந்த பயன்பாட்டு மனப்பான்மை.
ஓ, நிச்சயமா பாதிக்கும். அவ கணவனாலேயே விலை கொடுத்து வாங்கின பொருள் மாதிரி நடத்தப்படுறதா உணரும்போது அவ அந்த உறவுல இருந்து மெதுவா தன்னை துண்டிச்சுக்க ஆரம்பிக்கிறா. அவளோட உள்ளுலகம், அவளோட தேவைகள், எண்ணங்கள் எல்லாம் புறக்கணிக்கப்படும் போது அங்க ஒரு வெறுமையோ இல்லைன்னா ஒரு ஆழமான மனக்கசப்போ உருவாகுது.
அந்த உறவுல அவ ஒரு சமமான பங்காளின்னு உணர்றதே கஷ்டமாயிடும்.
இது தவிர்க்க முடியாம ஒரு கேள்வியை எழுப்புது. ஒருத்தரோட உணர்வுபூர்வமான தேவைகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டா அந்த உறவோட எதிர்காலம் என்ன? அந்த இணைப்பு எப்படி நீடிக்கும்?
அதுதான் இந்த பகுதியோட முக்கியமான கேள்விகள்ல ஒண்ணு. ஆனா பாருங்க, இந்த அணுகுமுறை பெண்ணை மட்டும் இல்ல, ஆணையும் பாதிக்குதுன்னு இந்த மூலம் சொல்லுது.
அப்படியா? ஆணையும் பாதிக்குமா? எப்படி?
ஆமா. ஆணோட பங்கு, அவனோட பார்வைய பத்தி பேசும்போது அவன் பெரும்பாலும் அந்த உடல் இன்பத்துல மட்டுமே கவனம் செலுத்துறதாவும், உறவை ஒரு வெற்றியா இல்ல ஒரு வேட்டையா பாக்குற மனப்பான்மையோட இருக்கிறதாவும் சொல்லுது. பெண்ணை வெறும் பாலியல் பார்வையில மட்டும் பாக்குறான்.
சரி, இந்த பார்வைக்கு என்ன காரணம்னு மூலம் ஏதாவது சொல்லுதா? சமூகம் காரணமா, வளர்ப்பு காரணமா?
பெரும்பாலும் அப்படிதான் இருக்கலான்னு மூலம் சுட்டி காட்டுது. அதாவது ஆண்கள் உணர்ச்சிகளை காட்ட தேவையில்ல, அவங்களுக்கு பாலியல் தேவைதான் முக்கியம், இந்த மாதிரி கருத்துக்கள் சமூகத்துல இருக்கலாம். ஆனா இதோட விளைவு என்னன்னா, இந்த புத்தகத்தோட படி ஆணும் உண்மையான நெருக்கத்தை, ஒரு ஆழமான கூட்டுறவோட அர்த்தத்தை இழந்துடுறான்.
ஓ, இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ இந்த அணுகுமுறையால ஆணுக்கும் ஒரு விதத்துல இழப்பு இருக்குன்னு இந்த மூலம் வாதிடுது.
கரெக்ட். அப்படிதான் சொல்லுது. பெண்ணோட மன உலகத்தை புரிஞ்சுக்க முயற்சி செய்யாம, அவளோட உணர்வுகளை மதிக்காம, வெறும் உடல் தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்ய நினைக்கும்போது உண்மையான அந்த ஆத்மார்த்தமான இணைப்பு உருவாகிறதில்ல. எப்படி ஒரு ஆழமான உறவு உருவாக்குறதுனே தெரியாம போகுது. அதனால அந்த உறவு வெறும் சதை சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதா மட்டுமே நின்னுடுது. இதுல ஆணுக்கு அந்த உறவுல ஒரு முழுமையான நிறைவோ திருப்தியோ கிடைக்காது. அவன் ஒரு வெற்றியை தேடலாம், ஆனா உண்மையான பிணைப்ப, ஒரு தோழமையும் இழக்கிறான்.
புரியுது. இது அந்த உறவு மேல ஏற்படுற தாக்கத்தை இன்னும் தெளிவா காட்டுது. முதல்ல சொன்ன மாதிரி உறவுக்கு உறுதியான அடித்தளம் இல்லாம போகுது. ஆரம்பத்தில் இருக்கிற ஆர்வம் குறைஞ்சு உண்மையான பங்காளிங்கிற நிலை இல்லாம போகுது. அப்புறம் உறவே ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி, ஒரு பண்டமாற்று மாதிரி மாறிடுதுன்னு சொல்லுது.
ஆமா, இத கொஞ்சம் பரந்த பார்வையில பார்த்தா இது மோசமான தகவல் தொடர்பு முறிவுக்கு வழிவகுக்குது. கணவன் மனைவிக்கு இடையில அர்த்தமுள்ள மனப்பூர்வமான பேச்சுவார்த்தையே இல்லாம போகுது. ரெண்டு பேருக்கும் நடுவுல உணர்வுபூர்வமான இடைவெளி அதிகமாகுது. கடைசியில ரெண்டு பேருக்குமே ஒரு அதிருப்தி, ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. அந்த உறவுல மகிழ்ச்சிங்கிறது ஒண்ணு தற்காலிகமா இருக்கும், இல்லனா இல்லாமலே போயிடும்.
அந்த மனப்பூர்வமான பிணைப்பு இல்லாம போறதால நீடித்த மகிழ்ச்சி கிடைக்காதுங்கிறது இந்த மூலம் திரும்ப திரும்ப சொல்லுது.
மிகச்சரி. இந்த புத்தகம் முன்னிறுத்துற பரஸ்பர மரியாதை, புரிதல் இருக்கிற உறவுக்கும் இந்த நிலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் வெறும் உடல் தேவையை பூர்த்தி செய்யற கருவியா பார்க்கும்போது அங்க உண்மையான மரியாதைக்கோ ஆழமான புரிதலுக்கோ இடமே இல்ல. அந்த உறவு உயிர்ப்பே இல்லாம ஒரு இயந்திரத்தனமான செயலா மாறிடுது.
இங்கதான் இந்த விவாதம் இன்னும் ஆழமாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மூலம் உடல் சார்ந்த ஈர்ப்பை தாண்டி போகணும்னு சொல்லுது. பெண்ணோட மன உலகத்தோட முக்கியத்துவம், உறவுல உண்மையான உள்ளன்பு, உணர்வு பூர்வமான இணைப்பு இதெல்லாத்தோட தேவையை வலியுறுத்துது. வெறும் உடல் கவர்ச்சி மட்டும் இருந்தா அது தீர்ந்ததும் வெறுமதா மிஞ்சும்னு எச்சரிக்குது.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். பெண்ணை வெறும் உடலா பார்க்காம அவள ஒரு முழுமையான மனுஷியா, அவளோட உணர்வுகள், எண்ணங்கள், கனவுகளோட சேர்த்து பார்க்கணும் இந்த மூலம் சொல்லுது. அவள ஒரு சமமான பங்காளியா, வாழ்க்கை பயணத்துல ஒரு சக பயணியா பார்க்கும்போது தான் அந்த உறவு அர்த்தமுள்ளதா, நீடிச்சு நிக்கிறதா மாறும்.
சரி, பெண்ண வெறும் போக பொருளா பாக்குறத பாலியல் பார்வைன்னு சொன்ன இந்த மூலம் இதுக்கு பதிலா என்ன செய்யணும்னு ஏதாவது சொல்லுதா? மதிக்கணும்.
அவளோட மன உலகத்துக்குள்ள ஒரு பயணம் செய்யணும். அதாவது அவ என்ன நினைக்கிறா, அவளோட கவலைகள், சந்தோஷங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். வெறும் உடல் ஈர்ப்பை தாண்டி உணர்வு பூர்வமான உளவியல் ரீதியான ஒரு ஆழமான இணைப்பை உருவாக்க வேண்டிய அவசியத்தை இது திரும்ப திரும்ப சொல்லுது.
அப்போ இந்த ஆதாரத்தோட படி பார்த்தா ஒரு உறவோட உண்மையான வெற்றிங்கிறது வெறும் உடல் இணைப்புல மட்டும் இல்ல, அது மனங்களோட இணைப்பு, உணர்வுகளோட புரிதல்ல தான் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒருத்தரை ஒருத்தர் வெறும் பொருளா பார்க்காம பரஸ்பர மரியாதையோட ஆழமான புரிதலோட உறவை அணுகிறது தான் சிறந்த வழின்னு இந்த ஆதாரம் தெளிவா உணர்த்துது. கணவன் மனைவியோட உணர்வுகளையும் தேவைகளையும் மதிக்கணும், அவளோட தனித்துவத்தை போற்றணும். அதே மாதிரி மனைவியும் கணவனோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவனோட தேவைகளை மதிக்கணும். இது ஒரு இருவழி பாதைங்கிறதை இது மறைமுகமா சொல்லுது. உண்மையான சமத்துவம் இங்கதான் ஆரம்பிக்குது.
ஆக இன்னைக்கு நாம அலசின தந்த்ரா வழியில் தாம்பத்தியம் நூலோட இந்த பகுதி இல்லற வாழ்க்கையில பெண்களை இல்ல பொதுவாவே ஒரு துணைய வெறும் போக பொருளா பாக்குற மனப்பான்மையால வர சிக்கல்களை ரொம்ப ஆழமா சொல்லுது. இது தனிநபர்களை ஆணையும் பெண்ணையும் எப்படி பாதிக்குது, ஒட்டுமொத்த உறவோட ஆரோக்கியத்தை இது எப்படி சிதைக்குதுன்னு காட்டுது.
ம் ஆமா.
சுருக்கமா சொல்லணும்னா இதோட அர்த்தம் என்ன? இந்த ஆதாரத்தோட படி உறவோட ஆழமும் நீடித்த மகிழ்ச்சியும் ஒருத்தர ஒருத்தர் வெறும் உடல் கவர்ச்சிக்காகவோ இல்ல சுயநல தேவைகளை பூர்த்தி செய்யவோ பயன்படுத்துறதுல இல்ல. அதுக்கு பதிலா பரஸ்பர மரியாதை, உணர்வுபூர்வமான புரிதல், ஒருத்தருக்கொருத்தர் உண்மையான ஆதரவு, முக்கியமா ஒருவரையொருவர் முழுமையான மதிப்புமிக்க மனிதர்களா பாக்குறதுல தான் இருக்கு.
நிறைவா இந்த புத்தகப் பகுதி நம்ம மனசுல ஒரு சிந்தனையை கிளறுது. இந்த ஆதாரம் சொல்ற குறிப்பிட்ட சிக்கல்களை தாண்டி ஒரு படி மேல போய் யோசிக்க இது ஒரு வாய்ப்பு. நம்ம சொந்த வாழ்க்கையில, நம்ம உறவுகள்ல, அது நட்பா இருக்கலாம், காதலா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், பாலினம் பார்க்காம நாம சில சமயம் மற்றவங்களை நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யற கருவிகளா பார்க்கறோமா? இல்லனா உண்மையான புரிதலோட, ஆழ்ந்த மரியாதையோட அவங்களோட முழுமையும் ஏத்துக்கிட்டு அணுகுறோமா? உண்மையான ஆழமான இணைப்பை வளர்க்கறதுக்கு நாம இன்னும் என்ன செய்ய முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அடுத்த முறை சந்திப்போம்.